அது இல்லாமல் பொம்பளைங்க யூஸ் பண்ணுற நாப்கின்லாம் எடுத்துன்னு கோயிலை கோயில் கோயில் மாதிரி இருக்கணும். யாராக இருந்தாலும் நியாயமாக பேசணும். 11 வழி
ஃப்ரண்ட்ல தான் எட்டி பாரு.
அதனால இது வந்து அவர் வந்து வழி பார்த்தாருன்னு
தேசிங்க
இதுல காட்டல.
இப்போ எல்லையில துணைத் தலைவர் எல்லாரும் ஒரு 200 பேர் வந்திருக்காங்க.
அதுக்காக நம்ம கரெக்டாக இது பண்ணிட்டு காம்பவுண்டு போகிறதுக்கு போட்டு தானே ஆகணும்.
நாங்க இங்க சைட்ல தான் இருக்கோம், நீங்க கொஞ்சம் வாங்க.
கோயில் உள்ளன்னா குளிக்காம கொள்ளாம வர முடியும்? எல்லாம் வழி விட முடியுமா?
இப்போ கூட போகிறாங்க, போகிறாங்க, லேடிஸுங்கெல்லாம் போகிறாங்க.
விட முடியாது.
எப்படி இருப்பாங்கன்னு
வழி கிடையாது இல்லை இது.
ரெண்டாவது ஸ்கூல்லேயே நேற்றுப்பா நம்ம கூப்பிட்டு கூட இல்லை, ஸ்கூல் நிர்வாகமும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அன்டைமில் வந்து இவ்வளோ தொலைவு பாருங்கள், பாட்டில் உள்ள அடிக்கிறது தான். டூ வீலரில் கிளாஸ் நடக்கும்போது வேகமாக போகிறது. அவராக வந்து இன்வால்வ் ஆகி வேணாம் இந்த இடத்துல வழி அவருடைய இது ஸ்டாண்டை சொல்கிறார். இந்த பக்கம் இந்த ஆடு சொல்கிறார்.
அதாவது யூசேஜ் வந்து இந்த பக்கம் ஒரு நாள் பூரா பார்த்தீங்கன்னா 50 பேர் கூட நடக்கல. ஏன்னா இப்போ ஒரு 8 மாசமா கட்டுமான வேலை தானே இருந்துன்னு இருக்கோம்.
இல்லை, 4 வழி இருக்குது இல்லை இதுக்கு. 3, 4 ரோடு இல்லை.
ரோடு மெயின் ரோடுன்னு பார்த்தா நம்ம போட்ட மேலே
4 ரோடு இருக்குது.
இவர் தேசிய பையன்
கோயில் கேட்கவே இல்லை, கோயிலுக்கான தேவையே இல்லை. அது ரோடு ரோடு டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் எவ்வளோ ஹைட் வேணா கட்டிக்கோங்க, எவ்வளோ பெருசாக வேணா கட்டிக்கோங்க. இதுதான் எங்களுடைய கோயில். உங்கள் இடத்த கேட்டு எங்களுக்கு வழி தெரியுது, எங்களுக்கு தேவையே கிடையாது. சரிங்களா? உங்கள் வீட்டில் வந்து நாங்கள் இது வைக்கல, கோயில் வைக்கல, இல்லை எங்கள் ரோடு ஃபுல்லாக கேட்கல.
இருடா, ஒரு நிமிஷம்.
நான் பொதுவாக
என்ன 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 விஷயம்?
கேளு, சொன்ன கூப்பிட்டு.
நீ ஒரு ஆள் ஒரு கூட கேட்டாங்க, டேய்.
தேசிங்கண்ணா.
ரோடு பார்டர் லைனு.
யாரோ ரோடே இல்லைன்னு சொன்னீங்க. யாரு? இருப்பா. யாரோ ரோடே இல்லை சொல்லி ரோடு தெரியுமா? நான் இஷ்யூன்னு ரோடு இல்லைன்னு
எஃப்எம்டில இருக்காப்பா.
ஆனா இருக்கு, நான் கேளுங்க, அவரு கேளுங்க, இருக்கா இல்லையான்னு.
இந்த வேலை இடத்துல நீ இவ்வளவு பேர் இருக்காங்க. ஊர்ல எல்லாம் எனக்கு சொந்தக்காரங்க எல்லாமே. அவங்க தெரியாதா? நியாயம் இந்த ஊர்ல போறது தெரியாதா?
என்ன பண்ணாங்க?
வழியில இருந்து நீ சொல்லிக்கிற எல்லார்கிட்டயும் நீ.
யார்கிட்ட?
எல்லாரும் எங்க தெருவுல கூட்டிட்டு சொல்லி
யார்கிட்ட?
நிறைய பேர்
நீ ஊரு ஃபுல்லா எல்லாரும் பேசுறீங்க. ரோடு இல்ல ஏமாத்திக்கிறீங்க.
ரோடு இல்ல, ரோடு இல்ல ஏமாத்தி வச்சுக்கிறாங்க.
இவன் வேலை பண்றான். இல்ல, இரு, ஒரே நிமிஷம், இந்த பாரு.
வழி எங்களுக்கு தான் தெரியும். வழி எங்களுக்கு தான் தெரியும். நாங்க தான் அனுபவிக்க போறோம் இந்த கஷ்டத்தை.
ஊர் பெரிய மனுஷன் பேசுறோம்.
நீங்க ஈஸியா வந்து காம்பவுண்ட் கட்டி போயிடுவீங்க.
இருப்பா. இரு, இரு.
நாங்க தான் கஷ்டப்படுவோம்.
இரு, ஊர் பெரிய மனுஷனை பேசுறாங்க.
ஹாஸ்பிட்டல் நாங்க தான் கஷ்டப்படுவோம்.
இருப்பா.
இரு, இரு, டேய்.
ஊர் பெரிய மனுஷனை பேசுறாங்க. 10 நிர்வாகி கூட்டு போயிட்டு, 10 நிர்வாகி கூட்டு போயிட்டு, ஏஆர்பி உட்கார்ந்து பேசணும்.
கோயில் பிரம்மாண்டமா இருக்கு, போயிடுங்க. நாங்க தான் பொண்ணு கூட்டு வந்து பேசுமா?
அவரு பேசிட்டு
நானா பொண்ணு இருந்து வரணும். இவங்க பையன் சொல்றேன்.
இங்க இருந்து வரணுன்ற நாங்களும் கேட்டுக்கு தாண்டி
சரி, அப்ப நீங்க போட்டு போயிடுவீங்க. நாங்க தான் கஷ்டப்படணும்.
சொல்ற கஷ்டம் எல்லாருக்கும் சிரமம் இருக்கும்.
புரியுதுங்களா?
கோவப்படுறேன்ப்பா, ஏன்பா கோவப்படுறீங்க?
எங்க வழி
கோயிலுக்கு
என்ன, நீ பேசுறதே சரியில்லையா முதல்ல? என்ன நீ என்ன பேசுறது? என்ன சண்டைக்குன்னு வரீங்களா? அப்படியா சண்டை போட போறீங்களா? என்ன நீ எத்தனை மயிறு இருன்றீங்க? என்ன நீ பேசுற? நீ தான் சொல்ற. பொதுவாக
வழி எங்களுக்கு
வழி என்ன? எல்லாரும் தானே பொதுவா கோயில் தப்புனா நீ பேசுற, அசிங்கமா பேசக்கூடாதுண்ணா. 10 பேர் பேசுறாங்க, அசிங்கமா பேசக்கூடாது.
ஊர்ல பெரிய மனுஷன் வந்து பேசியாச்சு.
உனக்காக பேசுறேன், எனக்காக நான் பேசுறேன், கோயிலுக்காக தான் பேசுறேன். ஏய், பொன்னேரில இருந்து வரேன்ற, பொன்னேரில இருந்து வரேன்ற, நீ என்ன பண்ணுவ இப்ப?
மக்களுக்காக தான் நீ பண்ண. நீ வந்து இடத்துல வந்துட்டு எங்களை இடத்த சுத்தி அப்படி சுத்தி நாங்க கோயிலுக்கு வரோம் அவசியம் எங்களுக்கு கிடையாது. சரி வாடா. நான் என்ன சொல்றேன், அந்த சப்ஜெக்ட் விட்டு
யார்கிட்ட இல்ல.
இதுக்கு நான் பதில் சொல்ல
கட கட கடன்னு ஏன் பேசுறேன்? முடிச்சிடல இரு. முடிச்சா அப்புறம் பேசுறேன்.
2 மாசம் ஆச்சு நாங்க பேசி ஊர்ல போய் மேல போயிட்டு ஊர்ல
நான் முடிச்சிடல இரு சொல்றேன்.
நீ சொல்றது கேட்டு தயவுசெய்து மேல பேசி 2 மாசம் ஆகுது. 1 மாசம் சீக்கிரம் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு காம்பவுண்ட் போட்டுருக்கோம். எப்படி நாங்க வேற மாதிரி தப்பு.
பொன்னேரில இருந்து வரேன்ற. ஏய், அப்ப நான் எந்த ஊரா?
இல்லையா?
பொம்மஞ்சேரியில வரேன்.
உங்களுக்கு தெரியாத
தேசிக்கு பையன் அவன். இருக்கட்டும், அவன் என்ன சொல்றான்? அவன் எந்த ஊர்ல? பொன்னேரில இருந்து வரேன்றான். தேசிக்கு பையன். என்ன பண்ண போறீங்க இப்ப? கோயிலுக்காக தான் பேசுறேன். நாங்க என்ன பீங்கி வச்சு தனித்தனியா
கோயிலை கட்டு.
கோயில் விஷயமா எடுத்துட்டு போறதா, எடுத்துட்டு போ. தனிப்பட்ட முறையில் எடுத்துட்டு போறதா எடுத்துட்டு போலாம். வேற மாதிரி பண்றது பெரிய மனுஷங்கெல்லாம் வந்து பேசுறாங்க, நீங்க மரியாதை இல்லாம பேசுறீங்க. என்ன சார் இது? ஒருத்தர் வந்து பொதுவா பேசக்கூடாது, தப்பு அது.
நீ பேசுற,
நானா பேச்சு பேசுறேன், நீ என் பையன் பேசுவான், எல்லாம் பேசுவீங்க. நீ பேசுன பெரிய, நீ பேசுன பெரியவர், நீ பேசுன
நான் பேசுறேன்னா
தப்புண்ணே. நான் சொல்லாதண்ணா, கோயிலுக்காக தான் நம்மளால தூக்கி பேசுனேன்.
உனக்கு தெரியாது. இருப்பா இருப்பா
ஒரு அன்பு தான், ஒரு அன்பு தான் எல்லாருக்கும்,
கையால 2000
ஒரு அன்பு தானே எல்லாம். நம்ம சண்டை போட்டு போறதுக்கு வரல இங்க.
புரியுதா? இது வந்து அப்துல்லா பெருமாள் கோயில் சொத்து கிடையாது. இது ஏகாம்பரநாதர் கோயில் சொத்து கிடையாது. கிராமநத்தம் கோயில் கட்டினாங்க, அவ்வளவுதான். ரோடு வழி காவா இருக்குது. 400 குடும்பம் 500 குடும்பம் இருப்பா, நான் சொல்ல வரேன்.
சரி, ஒரு நிமிஷம்பா. அன்னைக்கு பாப்புலேஷன் கம்மி, இன்னைக்கு கோயில் வந்துட்டாங்க, நிறைய வந்துட்டாங்க.
இது வர இன்னைக்கு சூழல் 1000 குடும்பம்
என்ன வழி
இரு, 1000 குடும்பம் இருந்து பின்னால தண்ணி இதுதான் போனோம்.
சரி சரி,
இந்த காவா வந்து கட்ட அடங்கி இன்னும் கட்ட இன்னும் பெருசு பண்ணணும்.
சரி,
பரவாயில்ல, கோயிலுக்கு அகல பண்ணிடலாம். இன்னைக்கு நேரத்துக்கு இல்லை, எங்களுக்கு 40 சுப்பிரமணியம் காலத்துல இருந்து வாட்டர் லைன் போட்டது.
சரி.
இன்னைக்கும் தண்ணி அதை தான் நாங்கள் குடிச்சிருக்கோம். இன்னைக்கு கரண்ட் சர்வீஸ் இருக்குது, அந்த லைன் தான் வந்துருக்குது. எப்படி ரோடு இல்லைன்னு யார் நீ ரோடு இல்லைன்னு சொல்றது? உனக்கு என்ன உரிமை?
ரோடுக்கோ அதெல்லாம் இப்போ யார் அப்ஜெக்ஷன் பண்ணா?
நீ வந்து எப்படி காம்பவுண்ட் போடுவ?
யார் அப்ஜெக்ஷன் பண்ணலையே.
எப்படி காம்பவுண்ட் போடுவ? காவா மேலே போடுறது தப்பு, இதே இஷ்யூ.
ஏம்பா, ஒரு கோவில்னா.
இதுதான் தப்பு. காவா மேலே போடுறது பையதாஸ் பக்கத்தில் பெரிய தப்பு. இதுதான் இது எத்தனை லட்சம் செலவு பண்ணி போடுறது?
கொஞ்சம் முன்ன.